வலிமார்கள் சொன்னா வேற யாரும் அல்ல. யார் வலிமார்கள்? அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன, இந்த சித்தீக்குகள் தான் வலிமார்கள். வஸ்ஸுஹதாஇ வஸ்ஸாலிஹீன், நல்லவர்களுக்கு பேர் வலிமாறுதான். இவங்க மட்டும்தான் இவங்க மட்டும்தான் இல்ல, குறிப்பாக அல்ல. நல்லவங்க கேட்ட உடனே அல்லாஹ் கபூலாக்கி கொடுக்கிறான்னா அவங்க நல்லவங்க. அவங்களுக்கு பேர் என்ன? அல்லாஹ்ட வலி. இன்னைக்கு இதை விளங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வலிமார்னு சொன்னா என்ன? வானத்துல இருந்து இறங்கினவங்க இல்ல. ஆனால் அல்லாஹு தஆலா அவங்களுக்கென்று ஒரு ஸ்பெஷலா கொடுத்து வச்சிருக்கிறான். ஏண்டா உம்மா என்னோட நல்லா இறக்கம், நான் எதை கேட்டாலும் தருவாங்களா இல்லையா? ஏண்ட உம்மா என்னோட இறக்கமா இருந்தா நான் எதை கேட்டாலும் தருவாங்களா இல்லையா? அல்லாஹு தஆலா அன்பு வச்சா அல்லாஹ்விடத்துல எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். இதுக்கு பேர் தான் வலியுல்லான்றது. அல்லாஹ்ட அன்பை பெற்றவர்கள் வலிமார்கள். இவ்வளவும் தான், சிம்பிளா விளங்கியாச்சு.